கவனிமா, அதாவது இன்று tamil எழுத்துக்கள் எப்படி வடிவத்தோட எழுதுது அப்படிங்கறத பத்தி ஒரு சில எழுத்துக்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். tamil எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளவுமா? அதாவது இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் மொத்தம் tamil எழுத்துக்கள் இல்லையா? இப்ப இந்த tamil எழுத்துக்களை அதற்கே உரிய வடிவத்துலதான் நம்ம எழுதணும். சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச ஸ்டைல எழுதுறாங்க. சில பேரு கிறுக்கி கிறுக்கி எழுதுறாங்க. ஆனா நம்ம அப்படி எழுதக்கூடாது. அத வடி-, வடிவத்துல மட்டும்தான் நாம எழுதணும். இப்ப இது என்ன எழுத்துமா? ஆ. இத இதே போலதான் எழுதணும். ஆனா சில பேர் எப்படி எழுதுறாங்கன்னா, இங்க பாருங்களேன், இப்படி எழுதி இப்படி எழுதுறாங்க. இப்படி எத்தனை பேருமா எழுதுறீங்க? எழுதுறீங்க தானே? இது போல எழுதக்கூடாது. அதை எப்படி எழுதணும்? இந்த ஆவை வந்து இப்படி போட்டு இப்படி சுழிக்கணும். அதே போல இது என்னமா எழுத்து? இ. இப்ப இந்த ஈ எழுத்தை எப்படி எழுதுறாங்கன்னா இப்படி எழுதுறாங்க. அப்ப இது என்னது? சரியா? இப்படி எழுதக்கூடாது. இதை எழுதுற தப்பு. இந்த ஆ எழுதுறது எப்படி எழுதணும்? இது இப்படி கொண்டு வந்து இப்படி வரணும். இதுதான் என்னது? இ. அதே போல இந்த ஓ, ஓ, ஔ இந்த மூணு எழுத்துக்கும் ரொம்ப சிரமப்படுறாங்க. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மிஸ்டேக்கா தான் எழுதுறாங்க. இப்ப ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு. ஏ வரிசைக்கு போடுவோம்ல, ஏ வரிசைக்கு என்ன போடுவோம்? இரட்டை கொம்பு போடுவோம் இல்லையா? ஏ வரிசைக்கு என்னது? இரட்டை கொம்பு போடுவோம். எப்படி? இதானே இரட்டை கொம்பு. இதை அப்படியே இந்த வாக்குல கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்துட்டு அதை இப்படி போயிட்டு இதான் என்னது? ஓ. இந்த ஓவை அப்படியே சுழிச்சோம்னா ஓ. இதே இந்த ஓ இருக்குல்ல, ஓ குறில் ஓ இருக்குல்ல, இதுக்கு பக்கத்துல இந்த லாவை வந்து சின்னதா போடணும் அவுக்கு. இதுதான் ஓ. ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா இப்படி போட்டு இப்படி போடுறாங்க. இது வந்து என்னது? லான்னு அர்த்தம். இந்த லாவை வந்து சின்னதா போடணும், புரியுதா? இப்படி போட்டாதான் என்னது? இது வந்து ஔ. இப்படி போட்டா அது வந்து ஓ லான்னு தான் உச்சரிப்பான். இந்த லாவை பெருசா போட்டா லான்னு உச்சரிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இத ரெண்டு கோட்டுல எழுதும் பொழுது ஏ வருஷம் ஏ வருஷம் எப்படி எழுதுறாங்க பாருங்களேன். இந்த ஒற்றை கொம்பு இருக்குல்ல, அதை இப்படி போடுறாங்க. இது சரியாமா? தவறு. எப்படி போடணும்? ஒற்றை கொம்பை கொஞ்சம் உயர்த்தி எழுதணும். ரெண்டு கோட்டுக்கு மேல கொஞ்சம் உயர்த்தி எழுதணும். அதே போல இரட்டை கொம்பை எப்படி போடுறாங்க? இது போல எழுதுறாங்க. ஆனா இரட்டை கொம்பை எப்படி போடணும்? இந்த ரெண்டு கோட்டுக்கு மேல கொண்டு வரணும், புரியுதா? அப்படி போட்டாதான் என்னது? அது சரியான வடிவம். இது போல நீங்க எழுதும் பொழுது அந்த tamil எழுத்துக்களுக்குரிய வடிவத்தோட எழுதணும். இப்ப நீங்க படிக்கும் பொழுதே கவனிக்கலாம், நம்ம தமிழை உரிய வடிவத்தோட எழுதலாம். ஏன்னா எழுத்துக்கள் வந்து எழுதுறது அழகா இருக்கணும் இல்லையா? ஓகேவா? புரிஞ்சுதா?